Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வெந்தயக்கீரை வச்சு பருப்பு போட்டு கடையலாம். மற்ற கீரைங்களை விட அந்த வெந்தயக்கீரை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெந்தயக்கீரையில் இன்னும் ரெண்டு வகை இருக்குது. இது ஒரு வகை வெந்தயக்கீரை, சின்னதாக குட்டி குட்டியாக இருக்கும், அது ஒரு வகை. ரெண்டுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு சிறுபருப்பு கழுவி எடுத்துருக்கிறேன், ஒரு 50 கிராம். அதோட கொஞ்சம் ஜீரகம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ஒரு கால் கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதோட நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையை இதோட சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன், ஒரு கைப்பிடி அளவு சின்ன சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெருசு சேர்த்துக்கோங்க. பூண்டு, பச்சை மிளகாய், அதோட ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம். இந்த மற்ற கீரைங்களை விட இந்த கீரை வந்து நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். அதை வச்சுட்டு ஒரு 3-4 விசில் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மேல் தோலை, தக்காளி மேல் தோலை எடுக்கணும்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி அப்படியே போட்டு கூட கடைஞ்சிக்கோங்க. மிக்சிலெல்லாம் அடிக்க வேண்டாம், நல்லா மசிஞ்சிரும். கடைஞ்சாலே நல்லா மசிஞ்சு வந்துடும். அது கூட கொஞ்சம் மஞ்சள்தூள், உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து லாஸ்ட்டு சேருங்க எப்பவும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மத்து இல்லைன்னா மேசர் வச்சு மசிச்சுக்கோங்க. மத்து போட்டு கடைஞ்சிக்கிறேன் நான். நல்லா வந்துச்சுன்னா கடையிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம கடைஞ்சாச்சு. அப்படியே சாதத்தில் அப்படியே ஊற்றி சாப்பிட்றலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு பார்க்கலாம். குழம்புலாம் எதுவுமே தேவையில்லை. இந்த கீரை போட்டு நல்லா சூப்பராக சாப்பிட்றலாம். எப்பவும் குழம்பு வைக்காமல் அந்த கீரை ஒரு வேளை கீரை வச்சு சாப்பிடுங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தாளிச்சிட்டு நம்ம கீரையோடு சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாறணும் வெங்காயம், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை பார்க்கலாம், இதுக்கு சூப்பராக இருக்கும். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வச்சுட்டு உப்பு, நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ கட் பண்ணிக்கோங்க. இன்னும் பொடியாக வேணுன்னா கூட கட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. அதோட கொஞ்சம் ஜீரகம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஜீரகம் சேர்த்திங்கன்னா நல்லா கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கும், வாசனையும் சூப்பராக இருக்கும். பச்சையாக கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டிங்கன்னா உருளைக்கிழங்கோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்ம உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மூடிலாம் போட வேணாம், அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா சூப்பராக ஃப்ரை ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.